பாஜகவினர் நடத்துவது ரோட் ஷோ அல்ல, அது இறுதி யாத்திரை என விமர்சித்துள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் சி.வி.சண்முகம் பாஜகவினருக்கு தங்களது இறுதி காலம் தெரிந்துவிட்டதாகவும் விமர்சனம் செய்துள்ளார்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு அவங்களுடைய இறுதி காலம் தெரிஞ்சு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் இந்த ரோட் ஷோ நடத்துறாங்க. அது ரோட் ஷோவா? அது பாரதிய ஜனதாவோட இறுதி யாத்திரை. அந்த வண்டி அலங்காரம் கூட பாத்தீங்களா? அந்த பாரதிய மோடி வந்த அலங்கார வண்டியை பாத்தீங்களா? அமித்ஷா வந்த வண்டியை பாத்தீங்களா? நம்ம ஊர்ல டெட் பாடி எடுத்து போவாங்களே, நல்லா கூந்து பாருங்க, நல்லா பாருங்க, அந்த வண்டி ஃபுல்லா பூ அலங்காரம். நம்ம ஊர்ல இறுதி யாத்திரைக்கு வண்டிக்கு அலங்காரம் பண்ணி கொண்டு போவாங்கள, அதே மாதிரி இருக்குது. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இது நம்முடைய இறுதி யாத்திரை. இதுதான் தம்பி அண்ணாமலை, இதுதான் தம்பி உன் அண்ணாமலை, உன் கடைசி தேர்தல் பிரச்சாரம். ஆகவே நீ எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.